கண்களை மூடிக்கொண்டு இரண்டு நாசி துவாரங்களிலும் மூச்சை உள்ளிழுத்து தலையை நிமிர்த்தி சற்று பின்புறம் சாய்த்து கண்கள் மேல் நோக்கி ஆகாயத்தை பார்த்தவாறு இருக்க மூச்சை உள்ளே நிறுத்த வேண்டும். அந்தர்கும்பகம். இதே நிலையில் முடிந்த அளவு இருந்துவிட்டு பிறகு கண்களை மூடிக்கொண்டு தலையை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும். மூச்சை மெதுவாக வெளியேற்ற வேண்டும். இடைவெளி இல்லாமல் இப்படி ஒரு நாளைக்கு 5 முறையாவது இந்த மூர்ச்சா பிராணாயாமத்தை செய்ய வேண்டும். மூர்ச்சா என்றால் மயக்கம். இதனுடைய பலன் தலைவலி, நடுக்கம், தசை தளர்ச்சி முதலிய நோய்களை சரி செய்து கொள்ளலாம். கண் பார்வை மற்றும் ஞாபக சக்தியை மேம்படுத்த, குண்டலினியை எழுப்ப, தியான நிலையில் மனதை ஒருமுகப்படுத்த இந்த பிராணாயாமம் உதவியாக இருக்கும்.